Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோயிலுக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நார்மலாக பார்த்தீங்கன்னா வார நாளில் வந்து நீங்கள் திருத்தணி முருகன் கோயில் போனீங்கன்னா க்ரௌடு அளவாக தான் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சனி ஞாயிறுலையோ இல்லை வேறு ஏதாவது விடுமுறை நாளில் போனீங்கன்னா க்ரௌடு அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. ஸோ நாங்கள் வந்து ஜனவரி இருபத்தாறு லீவு நாளில் தான் பிளான் பண்ணோம். ஸோ அதனால் கூட்டத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக காலைல அஞ்சரை மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அஞ்சரை மணிக்கு கிளம்புனப்பே நல்லா மழை சென்னையில் ஆக்சுவலி அன்றைக்கி செம மழை. நாங்கள் வந்து திருத்தணியை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு ஏழரை ஆகிடுச்சு. கரெக்டாக ஒரு ஏழரைக்கு திருத்தணி ஆர்ச்சுக்கிட்ட வந்துட்டோம். அங்கேருந்து நீங்கள் பார்த்தா தெரியும் ஆர்ச்சு. இந்த ஆர்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே போகும். நீங்கள் வந்து பைக்லேயோ கார்லேயோ வந்தீங்கன்னா நேராக உள்ளே போயிடலாம், பிரச்சனை கிடையாது. உள்ளே பார்க்கிங் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ட்ரெயின் பஸ்ஸில் வரீங்கன்னா இந்த இடத்த ரீச் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் போவோம் வரிசையாக. நிறையா ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. ஷேர் ஆட்டோ பிடிச்சி நீங்கள் உள்ளுக்குள்ளே போய்க்கலாம். ஸோ இங்கே வந்து பப்ளிக் பஸ்ஸஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்காது, ஷேர் ஆட்டோ மட்டும்தான் இருக்கும். ஷேர் ஆட்டோ பிடிச்சி போங்க. சிலர் வந்து நான் வந்து மலையேறி வந்து முருகனை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க இந்த பாதையில் வர வேண்டாம். நம்ம ஆர்ட்ஸ் உள்ளே வந்தோம் இல்லையா, ஆர்ட்ஸ்லேருந்து நேராக மெயின் ரோட்டில் இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் மலைக்கு படியேறுறதுக்கு ஒரு பாதை இருக்கும். ஸோ படியேறதுக்கு பாதை இருக்கும். ஸோ நீங்கள் படியேறியும் மேலே வந்து முருகனை வணங்கலாம். ஸோ நாங்கள் போன அன்றைக்கே தை மாதம் ஸ்டார்ட் பண்ணதுனால நல்லா முருக பக்தர்கள் பயங்கர கூட்டம். காலையிலேயே பார்க்கிங் கிடைக்கிறதே கஷ்டமாக போச்சு. ஸோ இதுதான் முடி காணிக்க கொடுக்குற இடம். இங்கே வந்து ஃப்ரீ தான் முடி காணிக்க கொடுக்குறதுக்கு. இங்கே வந்து நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு முடி காணிக்க கொடுத்துட்டு இங்கேயே குளிக்கிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சுருக்காங்க. குளிச்சு குளிச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த படியை விட்டு இறங்கி நம்ம மறுபடியும் கோயிலுக்கு போயிடலாம். ஸோ தை தை மாதம் ஸ்டார்ட் பண்ணதுனாலே முருக பக்தர்கள் வைப்பு பயங்கரமாக இருந்தது. ஸோ நிறையா பேர் வேண்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க நடப்பயணமாக. ஸோ இந்த இடம் தாண்டின உடனே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் செப்பலுக்கெலாம் தனியாக இடம் வச்சுருக்காங்க. நம்ம அங்கே போய் செப்பல் போட்டுட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்கும். ஸோ கடைகள்லேயே உங்களுக்கு தேவையான அர்ச்சனைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ வாங்கிட்டு நாங்கள் அர்ச்சனைக்கு தேவையானதை எங்களுக்கு வாங்கிட்டு சாமிக்கு சாத்துறதுக்கு பூவெல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஸோ வாங்கிக்கிட்டு நேராக வந்து க்யூவை பார்க்க போனோம். ஸோ க்யூ வந்து கூட்டமாக இருந்ததுன்னா பெய்டு தரிசனத்தில் போயிடலாம், ஸோ ஃப்ரீயாக இருந்தால் பொது தரிசனம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நடக்க நடந்து போனோம். ஸோ லக்கிலி என்னென்னா நாங்கள் ஏர்லி மார்னிங் வந்ததுனால பொது தரிசனமே காலியாக தான் இருந்தது, கூட்டமே இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, இது வந்து பெய்டு தரிசனம், பா நம்ம வந்து பணம் கட்டி போகிறது. ஸோ திருத்தணியில் பார்த்திங்கன்னா பெய்டு தரிசனத்துக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெட்டுக்கு. ஸோ ரொம்ப சின்ன பசங்களுக்கு கிடையாது, அடல்ட்ஸுக்கு மட்டும்தான். நாங்கள் வந்து போனப்போ பொது தரிசனமே காலியாக தான் இருந்தது. ஏன்னா ஏர்லி மார்னிங் போயிட்டோம் இல்லையா. ஸோ வெளியில் கார் நிறையா இருந்தது, நான் பார்க்கிங்லாம் ஃபுல்லாக தான் இருந்தது. இருந்தாலும் உள்ளே வந்தால் ஒன்றும் பெருசாக க்ரௌடு இல்லை. ஸோ இந்த பாருங்கள், நாங்கள் கடை கடைன்னு ஃப்ரீயாக தான், ஒன்றும் க்ரௌடே இல்லை லைனில்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலலாம் நடக்க ஆரம்பித்து சன்னிதானத்துக்கிட்டே போய் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ச சன்னிதானத்துக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க முடியாது. அதனால் நாங்கள் அங்கே ஃபோட்டோ வீடியோஸ் எடு எதுவும் எடுக்கலை. ஸோ சாமி நல்லா ஃப்ரீயாக நல்லா கும்பிட்டு முடிச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். ஸோ வெளியில் வந்து பிரகாரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். ஸோ யாழினி வந்து எனக்கு தேங்காய்லாம் உடச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தா. சரின்னு அவளுக்கு கொஞ்சம் தேங்காய்லாம் உடச்சி கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க, ஏன்னா ஏர்லி மார்னிங் பிள்ளைங்க சீக்கிரம் எழுந்திரிச்சிச்சுங்க, அதுங்களும் பசியில் இருந்தது. சரி கொஞ்சம் நேரம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் உங்களுக்கு கோயிலோட ஃப்ரண்ட்டு பக்கத்தில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம வந்து சன்னிதானத்தை உள்ளே பார்க்க முடியல இல்லையா? இப்போ வந்து இங்கே இப்போ இந்த உட்காந்துருக்க அந்த பிரகாரத்துலேருந்து வெளில வந்தோன்னே வெளிப்பக்கமாக ரைட் சைடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி சன்னிதானத்துக்கு ஃப்ரண்ட் சைடு வந்துடுவோம். ஸோ இதுக்கு எய்த்தாப்புல தான் இருக்குது சன்னிதானம். நம்ம உள்பக்கம் வந்து வீடியோ எல்லாமே ரெஸ்ட்ரிக்டடாக எடுக்க முடியாது. பட் இங்கேருந்து சன்னிதானத்தை பார்க்கலாம். ஸோ எப்படி நார்மலாக எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து வள்ளியோட சந்நிதி இருக்கும், அதுக்கப்புறம் முருகர் சன்னதி இருக்கும், அதுக்கப்புறம் தெய்வானையோட சன்னதி இருக்கும். மூணு சன்னதி வரிசையாக இருக்கும். நம்ம பொறும் அங்கே யாரும் புஷ்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பொறுமையாக சாமி கும்பிட்டு வெளில வரலாம். ஸோ இந்த மூணு சன்னதியிலையும் தெய்வங்களை கும்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மாலை வாங்கிட்டு வந்திருந்தாலும் சரி, அர்ச்சனைனாலும் சரி, இது எல்லாமே வெளியில் இருக்கிற உற்சவமூர்த்திகளுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போது சாத்துறாங்க. நீங்கள் வெளியில் வந்து அர்ச்சனை பண்ணுறதோ இது பண்ணுறதோ எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு அங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது, எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் கோயில்லையும் உட்காந்துட்டு இந்த மாதிரி இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுதான் கோயிலேருந்து வெளியில் இறங்கி வரதுக்கான படி. மேலேருந்து இறங்கி வந்துட வேண்டியதான். ஸோ இறங்கி வந்தோடனே பார்த்திங்கன்னா எய்த்தாப்பில் பிரசாத கவுண்டர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தேவையான பிரசாதத்தை இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து பொங்கல், புளியோதரை அந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. பஞ்சாமிர்தம் இங்கே இல்லை. இங்கே பஞ்சாமிர்தம் நார்மலாக பல புரு முருகன் கோயில்னு வந்துட்டிங்கனாலே பஞ்சாமிர்தம் இருக்கும் இல்லையா? ஸோ இங்கே பஞ்சாமிர்தம் அவங்க வச்சிடல. அதுக்கு பதிலாக அந்த லட்டு, இந்த தட்டடை, சக்கரை பொங்கல் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அந்த உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த இடம் பார்த்துங்க. இதுதான் வந்து நடந்து வரவங்க வர பாதை. ஸோ நம்ம வந்து காரில் நேராக வந்துட்டோம் இல்லையா? ஸோ நடந்து வரவங்க வந்தால் இந்த பாதை வழியாக தான் வந்து இந்த என்ட்ரன்ஸுக்கு வரணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த என்ட்ரன்ஸுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளக்கேற்றுறதுக்கு தனியாக இடம் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே தான் விளக்கேற்றணும், கோயில் உள்ளே போய் விளக்கேற்ற முடியாது. ஸோ விளக்கேற்றுறவங்களும் இந்த வெளியில் இங்கேயே விளக்கேற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு வாங்கி கொட்டுறவங்களும் இங்கேயே கொட்டிக்க வேண்டியதான். இதுக்கு பக்கத்துலேயே இந்த விளக்கேற்றுற இடத்துக்கு பக்கத்துலேயே உப்பு கொட்டுற இடம் இருக்குது, அதுக்கு உப்பு இங்கேயே விற்கிது. ஸோ அதுவும் எதாவது வேண்டுதல் இருக்கிறவங்க இங்கேயே உப்பு வாங்கி இப்படியே நீங்கள் கொட்டிக்கலாம். ஸோ நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளில சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஸோ அங்கே பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். ஸோ கிளம்புற நேரத்தில் இந்த பொட்டு வைக்கிறவங்களாம் அங்கே இருக்கிறத பற்றி யாழினியும் மேலாம் ஆசைப்பட்டாளுங்க எனக்கு வச்சுக்கணுன்னு. சரி ஓகே வச்சுக்கோங்கடா செல்லோன்னு சொல்லிவிட்டு அவளுங்க ரொம்ப ஆசையாக வச்சுக்கிட்டாளுங்க ரெண்டு பேரும்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ நாங்கள் போடுற வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்ததுன்னா அந்த சஜஷன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் வந்து அதை செய்கிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்டில் வந்து எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு புரியும் வீடியோ நாங்கள் போடுறது நல்லா போடுறோமா இல்லையான்னு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. Tata, bye bye.